அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
முப்பாழ் சொல்கிறாங்க ஐயா.
ஆ ஆ
முப்பாழ். அதே அதே எடுத்து அதே பொருள் அந்த முப்பாழ்ன்ற வார்த்தையை முப்பாழும் பாழ் அதற்கு அப்பாலும் ஒரு பாழ் அப்படின்றாங்க ஐயா.
ஆ ஆமாம், இதை தானே முதல்லயே உனக்கு சொல்லிட்டு இருந்தேன் நான், வெட்ட வெளின்னுட்டு.
அப்படின்னா என்னங்க ஐயா?
முப்பாழ் மூ மூணு விதமான வாழ்க்கை இங்கே.
ஐயா
ஒரு மனிதனுக்கு உலகத்தில் மூணு விதமான வாழ்வு. இளமை வாழ்வு, இடைப்பருவ வாழ்வு, முதுமை வாழ்வு.
ஐயா ஐயா ஐயா
இந்த மூணுமே பாழாக போயிடும். இப்போ உனக்கு இளமையை வர சொன்னால் வருமா?
வராது ஐயா,
இடைப்பருவத்தை எனக்கு வர சொன்னால் வருமா?
வராது ஐயா.
இப்படி ஒவ்வொருத்தருக்கும் மூணு விதமான வாழ்க்கைகள் வாழ்ந்து அத்தனையும் பாழ் பண்ணிக்கிட்டு தான் வரும். ஆனால் இந்த பாழ் இல்லை, இதை விட ஒரு பாழ் இருக்குது.
ஐயா
நீயே பாழாகணும். ஏன்னா இங்கே நான் பாழாகிறதில்லை, நான் உடலை தான் விடுறேன்.
ஆமாங்க,
திருப்பி திருப்பி இன்னொரு உயிரை எடுத்து உடலை எடுத்துன்னுக்கிறேன்.
சரிங்க.
ஆனால் இந்த உடலே எடுக்கக்கூடாதுன்னா நானே பாழாகணும். இதுதான் இந்த முப்பாழுக்கு அப்பால் ஒரு பாழ்.
ஆ
அது எங்கே போய் பாழாகும் அப்படின்னா, சிவத்தில் எப்போ போய் சேர்றியோ, நீ வெட்ட வெளியே தாண்டியோ கோள்களை, அன்னைக்கு நீ பாழாக போயிடுவ, இல்லாமல் போயிடுவ.
ஓ
நீ இல்லாமல் போகிறேன்னா என்ன காரணம் அப்படின்னா, எதுலேருந்து நீ ஜனனம் பண்ணியோ ஆரம்பத்தில் நீ அதிலேயே போய் இணைஞ்சிட்டேன்னு அர்த்தம்.
ஐயா
அதிலேருந்து பிரிஞ்சு இருக்கிற வரைக்கும் இங்கே பிறப்பெடுத்துக்கினே இருப்ப. அதோடு இணையும் போது நீ இல்லாமல் போயிடுவ.
ஆ ஐயா
அதுக்காக தான் இந்த யோகமே.
ஐயா
இந்த பிறவிகளில் நம்ம என்ன சாதிச்சிட்டோம்? பொண்டாட்டி கட்டணும், பிள்ளைங்க பெற்றுக்கணும், என்ன சாதனை ஆயுது? பண்ணி கொடுத்தா பத்து குட்டி போட்டுக்குது, எல்லாம் செய்யறது தான் செய்த.
ஐயா இந்த உலகத்தில் இருக்க அத்தனை ஜீவராசிகளுமே அதை பண்ணுங்க.
நீ என்ன அதிசயமாக செய்த? அதிசயமாக செய்யணும்டா, உன்னையே நீ அழிச்சிடணும்டா, நீ இல்லாமல் போயிடணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? இந்த முப்பாழும் கடந்து அப்பாழ போய் ஒரு பாழாகணும். அடைஞ்சீன்னா நீ இல்லாமல் போயிடுவ, இங்கே பிறப்பு இல்லாமல் போயிடும். வசதியாக வாழறான் ஒருத்தன், பத்து வாட்டி பிறக்கணும்னு ஆசைப்படுறான்.
ஐயா ஆமாம் ஆமாம்
நான் இப்படியே வாழணுங்கணும், என்னமா அக்ரிமெண்ட் போட்டுக்கிற மாதிரி அடுத்த பிரிவிலையும் இதே மாதிரி வசதியாக வாழ, அடுத்த பிரிவில் பிச்சை என்ன பண்ணுறது?
சொல்ல மாட்டார்.
இல்லை?
உண்மைதான்
அதனால் இப்போ வசதியாக வாழறவன், துன்பம் இல்லாத வாழறவன் அடுத்த வாட்டி நான் பிறக்கணுன்னுவான்.
ஐயா.
சோத்துக்கே வழி இல்லாத, தொழிலே இல்லாத கஷ்டப்படுறவன் என்ன பண்ணுவான்? இந்த பிறப்பே வானான்னுவான் இல்லையா?
வேண்டாம். ஆமாம்,
உலகத்தில் இப்படியும் இருக்குது அப்படியும் இருக்குது.
கண்டிப்பாக
இந்த பிறப்பு இல்லாமல் இருந்தால் இன்ப துன்பங்கள் இல்லாமல் போகுது. அதனால் இறைவனோட கலந்தால் தான் அது நடக்கும். அதை இறைவனோட கலக்கிறதுக்கு தான் ஒரு ரூட்டு போட்டு கொடுக்குறேன் நான்.
ஐயா.
இப்படி போங்க, போனீங்கன்னா அதில் சேருவீங்கன்ட்டு.
நாம் இது வரைக்கும் நிறைய கதைகள்லையும் சரி, கேள்வி முறைகள்லையும் சரி, நிறைய ஆசிரமங்கள், பாடசாலைகளை பற்றி கேள்விப்படுறோம் ஐயா.
சரி.
ஒரு குரு அந்த அத்தனை பாடசாலைகள்லையும் குருகுலத்துலேயும் ஒரு குரு எல்லாருக்கும் ஒரே பாடத்தை தான் சொல்லி கொடுக்குறாரு ஐயா.
ஆ
ஆனால் எங்கேயோ அத்தி பூத்தா மாதிரி ஒரு சீடர்கள் இரண்டு சீடர்கள் இவ்வளோ மட்டும்தான் உருவாங்குறேன் அந்த குருகுலத்திலேயே குரு பரம்பரையிலேயே.
ஆ எல்லா காலத்திலும் அதுதான் வி அதுக்கு தான் விதி.
ஆமாய்யா, அது ஏன்யா எல்லாருக்கும் ஒரே பாடம் தான் கொடுக்குறாரு
அதுதான்ப்பா விதின்றது. நீ ஒரு குருகுலத்துக்கு போகணும், ஒரு ஞான பாதையை அடையணும். அடைஞ்சீன்னா நீ இறைவனை அடைவ, அதுக்காக நீ அதில் முழுமை பெறணும் அப்படின்னு வந்து சேர்றாங்க.
ஐயா?
சேர்றவங்க என்ன பண்ணுறாங்க, பாதி பேர் ஐயையோ இது கஷ்டமாகுதுங்க, நம்மளால் முடியலங்க. எத்தனை பேர் காத்தாலேருந்து பார்த்த இல்லை பொண்டாட்டி திட்டுறா என்ன, இது செய்யக்கூடாதுன்ற.
ஆமாய்யா,
அவன் வந்து உபதேசம் ஆர்வத்தில் தானே வாங்கினான்.
ஆமாங்க
வாங்கிட்டு போன பிறகு பொண்டாட்டி என்னமோ இவனை விட்டுட்டு ஓடி போகிற மாதிரி எப்போ ஓடுவான்?
ஐயா.
ஒரு புருஷங்காரன் உலகத்தில் அம்மா விடுவான், அப்பா விடுவான், கடவுளையும் விட்டுடுவான், பொண்டாட்டியை மட்டும் விட மாட்டான். ஆனால் இந்த பொண்டாட்டிங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இதில் போகக்கூடாது, போனீங்கன்னா நான் ஓடி போடுவேன் எங்கள் அம்மா வீட்டுக்கு அப்படின்னு பயமுறுத்துறாங்க. காலையிலேருந்து எத்தனை பேர் அந்த கேள்வி இல்லையா?
உண்மையா எல்லாருக்கிட்டையும் அந்த அந்த
அப்படி குருகுலத்துக்கு போனவுடனே பொண்டாட்டி பயமுறுத்தும் போது என்ன பண்ணுவான்? என்ன ஒருத்தன் ஃபோன் பண்ணி கேட்குறான், சாமி எங்கள் சம்சாரம் இந்த மாதிரி இப்போ டெய்லி சண்டை வலிக்குது, நான் போ தியானம் பண்ண போனால் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்து நான் என்ன செய்யணும்னா, அட பாவி கடவுளை விட்டுட்டு பொண்டாட்டியை பிடிச்சிக்கிட்டான்னு. ஏன்னா கடவுளால் வீட்டில் எதுவும் பிரச்சனை வராது, பொண்டாட்டியால் பூகம்பம் வச்சிடும்.
கண்டிப்பா ஐயா.
அதனால் கடவுளை விட்டுட்டு ஏன் கும்பலன்னு கடவுள் எப்பவுமே கேட்க மாட்டார்.
கேட்க மாட்டாரு.
பொண்டாட்டி ஏன் பார்க்கலன்னு கேட்பா. அதனால் பொண்டாட்டியை பிடிச்சிக்கிட்டான்னு. அப்புறம் இவன் எப்படி நூறு பேர் வந்து சேர்ந்தா கூட ஞானத்தை அடைவான்?
வந்துடுவாங்க.
இதுதான் காரணம்.
காரணம் தானேயா?
பொண்டாட்டியும் ஒத்து போகணும், நல்ல வழி. நம்ம புருஷன் வந்து சாராக்கட்டில் போய் உட்காந்தில்ல, திருட போல, கொள்ளடிக்க போல, முள்ள மாதிரி வேலை செய்யல, கடவுள் வழியில் போகிறாரு, நம்ம உறுதுணையாக இருக்கணும்னு எவன் பொண்டாட்டி ஒத்து போதோ அவன் போய் அடையிறான். இப்போ ஒரு பையன் ஒருத்தன் உபதேசம் வாங்கினான் பார்த்தியா, கேள்வி கேட்டான் தெரியுமா, எவ்வளோ உண்டு பையன் பார்த்தியா, ஒரு பன்னெண்டு வயசு இருக்கும்.
ஆமாய்யா, ஆமாய்யா. ஆமாம், பன்னெண்டு வயசு இருக்கும்.
இந்த வயசில் வந்து இந்த முழுமையை பெறும்போது அவன் நல்ல நிலைக்கு போவான். ஆனால் எல்லாத்தையும் அழிச்சிட்டு சட்டி கால் சட்டி எடுத்துன்னு வந்து உட்காடுறாங்க இங்கே.
கண்டிப்பாக
அவன் எங்கே நல்ல நிலைக்கு போகிறது? அதே நேரத்தில் அப்பா அம்மாருங்க வந்து எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு இங்கே வந்து உபதேசம் வாங்குறாங்க. பிள்ளைங்களை வாங்கணும்னு ஆசை வந்ததா?
வரல,
வரல. ஆனால் அந்த பையனுடைய அப்பாக்கோ அம்மாக்கோ அந்த ஆசை வந்து அந்த பையன் வாங்கியிருக்கிறான்.
வாங்கியிருக்கேன்.
இந்த மாதிரி வயசில் போகும்போது நல்ல ஞானத்தை அடைவாங்க.
வயசாகி போகும்போது அதை செய்துன்னுக்கலாம், மன அமைதியாக இருக்கலாம், ஆனால் கடவுள் அடைய முடியாது. இதான் வித்தியாசம்.
இப்போ ஐயா சொன்னோன்னு அதுதான் ஐயா. அதாவது ஒரு பெரிய ஆன்மீக ஆன்மீகவாதியை பார்த்தாக்கா அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கணும், அவருடைய நல்லுறவு இணக்கமாக இருக்கணும்னு நினைக்கிற ஜனம் ஏன் அதே பாதையில் தன்னுடைய கணவரோ அண்ணன் தம்பியோ தன்னுடைய மகனோ போகிறத தடுக்கிறாங்க?
இந்த ஆசீர்வாதம்ன்றதை நான் ஏற்றுக்கிறது கிடையாது.
ஐயா
நான் பல முறை பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், என் காலில் விழாதீங்க தயவு செய்து. காலில் யார் விழணும் அப்படின்னா சீடர்கள் மட்டும்தான் விழணும். ஏன்னா அவனுக்கு பல விஷயங்கள் சொல்லிக் கொடுக்குறோம், அதனால் சீடர் விழலாம். எல்லாரும் வந்து காலில் விழக்கூடாது, அது எனக்கு கஷ்டமாக இருக்குது. அதே நேரத்தில் இந்த மாலை போடுறது ஆடம்பரம் பண்ணுறது நான் ஏற்றுக்கிறது இல்லை அப்படின்றேன். ஆனால் கேட்குறாங்களா ஜனங்க?
இல்லையா இல்லையா
நேராக வந்து பொத்துன்னு காலில் விழுறாங்க. நான் என்ன பண்ண முடியும்?
மறுக்க முடியாது.
அந்த மாதிரி மாட்டிக்கிறது தான் சில மகான்கள்.
இல்லை, இந்த செயலில் ஏன் அவங்களுக்கு அவங்களுடைய எண்ணம் மாறுபடுது? அதாவது ஒரு ஒரு
இது ஒரு பொய்யான நினைப்புப்பா உங்களுக்கு.
ஆ
ஒரு ஆன்மீகவாதி வராரு ரோட்டில், அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டோம்னா நம்ம கோட்டீஸ்வரன் ஆயிடலாம் அப்படின்னு இவங்களுடைய நினைப்பு.
ஆ தன்னுடைய தேவையெல்லாம் சொல்லுங்க.
யாருடைய ஆசீர்வாதம் வாங்கினாலும் நீ கோடீஸ்வரன் ஆக முடியாது. உன் விதி கோடீஸ்வரன் ஆக்கணும்னு இருந்தாலும் ஆகவே தவிர யாருடைய ஆசீர்வாதமும் உன்னை உயர்த்தாது.
வீதி
ஏன்னா குருவினுடைய ஆசீர்வாதமோ இல்லை மகான்களுடைய ஆசீர்வாதமோ உயர்றதா இருந்தால் உலகத்தில் ஏழையே இருக்க மாட்டான்.
இருக்க மாட்டேன்.
இது அறியாமையில் செய்கிற விஷயங்கள் இது. அதே நேரத்தில் மகான்களால் தவிர்க்கவும் முடியாமல் மாட்டிக்கிறாங்க.
ஆ
நான் எந்த வருஷமாவது கட்டுறேன்னு பார்த்தியா?
இல்லையா?
இது வரைக்கும் என்னுடைய குருக்கிட்ட உபதேசம் வாங்கி நாற்பது வருஷமாகுது. ரெண்டாவது குருக்கிட்ட. முதல் குருக்கிட்ட உபதேசம் வாங்கி அறுபது வருஷம் ஆகுது. இந்த ரெண்டாவது குருக்கிட்ட உபதேசம் வாங்கி அண்ணா கவர் அன்னைக்கு அறுத்து போட்டார், உபதேசம் கொடுக்குற அன்னைக்கு.
ஆ
இன்றைக்கி வரைக்கும் அண்ணா கவர் இல்லாத எந்த உடம்புல எந்த கயிறும் கட்டாமல் இருக்கிறான்.
கிடையாது.
ஊருப்பட்ட தாயத்துங்களை கட்டின்னு வரான், ஊருப்பட்ட கவுருங்களை கட்டின்னு வரான் உடம்புல. ஆனால் இந்த கவுரியும் இந்த தாயத்துங்களையும் நம்புற அளவு கடவுளை நம்பலவன் அர்த்தம்.
இது பலமுறை சொல்லியிருக்கீங்க நீங்கள்.
நானே இங்கே முத எந்த எல்லா கவுரும் அறுத்து போட்டால் தான் உபதேசம் கொடுப்பேன். முன்ன கையில் கட்டின்னு வரான், தோள்பட்டில் கட்டின்னு வரான், கழுத்தில் மாட்டின்னு வரான், ஊர் பட்டத்தை. அவனை என்ன பண்ணுறது? அவன் அப்பாவியாக இருக்கிறான், அறியாமையில் சுற்றிங்கிறான். எக்கன்னா கெட்டு போடான்னு விட்டுறது நான். ஏன்னா இந்த கவுரு மேலே இருக்கிற ஊறி போனால் அறுந்து போக போகுது.
ஆமாம்.
உன் உயிராக இருந்தால் என்ன ஆகும்? நீ இருக்க மாட்ட. அறாதத்தை பார்த்துக்கிடான்றேன். ஆனால் இவன் அறத்தை கட்டி நம்பி தெரிஞ்சுன்னுக்கிறான். இவனை என்ன பண்ணுறது நான்? இதை மாதிரி எவ்வளோ பேர் காலையிலேருந்து பார்க்குறான், கழுத்தில் கவுரு, கையில் கவுரு, தலையில் கவுரு. கடவுள் இதெல்லாம் மாடா விரும்புகிறான், உன்னுடைய உயிரை விரும்புகிறான். அதை சுத்தப்படுத்தி கொடுக்க முடியல. கண்டதை வேஷம் கட்டின்னு தெரியுது. இது வரைக்கும் நான் எந்த வித கயிறும் கட்டினதே கிடையாது. எந்த மாலை போடுறது, அதை கட்டிக்கிறது, இதை கட்டிக்கிறது, இந்த ஆடம்பரம் பண்ணுற வேலைலாம் நான் பண்ணுறதில்ல. எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது. நான் நானாகவே இருக்கணும் எப்பவுமே, அதான் எனக்கு பிடிக்கும். அந்த மாதிரி இருக்க பழகணும். இருக்க மாட்டேன்றாங்களே, என்ன பண்ணுறது?
ஏன்னா நிறைய சாமியாருங்க இப்போ அப்படி தான் போட்டு அவங்களுக்கு காட்டுறாங்க.
ஆ, அதுவும் ஐயா சொல்கிறதும் உண்மைதான் ஐயா.
அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் போட்டுக்கினா தான் கடவுள் வருவார் போல இருக்குதுன்னு போட்டுக்கிறாங்க.
இல்லை, மனுஷன் மனுஷன் போட்டுக்கிறத விட ஐயா சொல்கிற மாதிரி ஆட்கள் அதை விட பல மடங்கு போட்டுக்கிட்டு சொல்கிறாங்க.
அதான் நிறைய நிறைய அதனால் இவங்களும் மாட்டிக்கிறாங்க. அவர் போட்டிருந்தார், இவர் போட்டிருந்தாரு, அவர் உத்ராட்சம் கட்டிங்கிறாரு அப்படின்லாம் போட்டுக்கிறாங்க. எதாலையும் கடவுள் வரமாட்டான், உன் மனசால தான் கடவுள் வர வைக்கணும். அது மாதிரி நீ நடந்துக்கணும், நீ அதில் பயணம் பண்ணணும். அதுதான் உண்மையான ஞான பாதை. அதை விட்டுப்புட்டு நீ ஊர்பட்ட வேஷம் கட்டுறதால ஒரு ஞானமும் வராது. ஞானத்துக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது.
ஆமாங்க.
அதனால் நான் கடவுளை நம்புருவேன். அதனால் எந்த கௌரியும் நான் கட்டுறதில்லை. கடவுளை நம்பாதவங்க கண்டதை கட்டின்னு திரிவாங்க. தெரிஞ்சு போகிறோமே, எனக்கு என்ன போச்சு? நான் அதை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. ஏன்னா முன்னெல்லாம் நான் ஃபஸ்ட்டு உபதேசம் கொடுக்குற காலத்தில் அவன் எதை போ உத்ராட்சம் கையில் கவுரு, அண்ணா கவுரு, கழுத்தில் கவுக்கு தாய்த்துங்க எல்லாம் அறுத்து தண்ணியில் போட்டுவா, அப்போ தான் உபதேசமே. இல்லைன்னா இல்லை போயிட்டு வீட்டுக்கு போயிட்டுன்ட்டுவேன்.
ஐயா
ஏன்னா நீ உன்னையே நம்பலை, கடவுளையும் நம்பலை, இந்த கவுத்தை நம்பின்னு சுற்றிங்கிற. உனக்கு உபதேசம் கொடுத்தா அது யூஸ் ஆகாது இல்லையா?
கண்டிப்பாக. ஆமாம்.
அதனால் நான் உபதேசம் கொடுக்க மாட்டேன் முன்ன. இப்போ என்ன பண்ணுது, ஐம்பது பேர் வரான்னா இருபத்தஞ்சி பேர் கவுரு கட்டிங்கிறான். நான் என்ன பண்ணுறது? ஏக்கன்னா கேட்டு போங்கடான்ட்டு விட்டுட்டு நான் உபதேசம் கொடுங்கன்ட்டு ஒரு உட்காந்துங்கிறேன். நீ என்ன ஒன்றா கட்டிக்கப்பா, இல்லை சொல்கிறேன்.
அது எனக்கு வேண்டாம் ஐயா. அதில் தான் ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எதுக்கு வீணா அது வார்த்தை வேற சொந்துட்டு.
ஆ.
ஆத்மானந்த சாமி,
ஆத்மா
இந்த வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு வேலுண்டு பயம் இல்லை, மயிலுண்டு வினை இல்லைன்னு சொல்கிறாங்க. காட்டில் இருக்கிற மயிலால் என்ன பிரயோஜனம்?
ஆ
வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லைன்னு சொல்கிறாங்க.
வினை இல்லை.
அவங்க காட்டில் இருக்கிற மயிலால் நம்மளுக்கு என்ன பிரயோஜனம்? அந்த இரும்பு கோயிலில் இருக்கிற இரும்பால என்ன பிரயோஜனம்? அவர் எந்த வேலையும் எந்த மயிலையும் குறிப்பிட்றாங்க மகான்கள்.
ஐயா கேட்குறாரு, வேலுண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயம் இல்லை. இதுக்கு என்ன சாமி அர்த்தம்? முருகன் கையில் வேல் கொடுத்துருக்காங்க, அது ஒரு ஒரு இரும்போ இல்லை ஏதோ ஒரு பொருளாக இருக்கும், இல்லை ஐம்பொன்னா கூட இருக்கும், ஆனால் ஏதோ ஒரு மெட்டல். அதே மாதிரி மயில் ஒரு சிலையாக வச்சுருப்பாங்க, அது ஏதோ ஒரு பொருள். இந்த பொருளும் இந்த இதெல்லாம் நம்மளை எப்படி காப்பாற்றும்? இதுக்கு என்ன தான் அர்த்தம்? அதானே சாமி, என்னதான் அர்த்தம்?
ஆமாம்.
ஏன் வச்சுருக்காங்க அப்படி சொன்னால், வேலுன்றது அறிவோட அடையாளம். அறிவுன்றது எப்படிப்பா இருக்கணும்? அறிவுன்றது வேல் மாதிரியே நீளமாக இருக்கணும். எதையும் இந்த கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது. கவலை கூட இங்கே வச்சு பார்த்தோன்னா இந்த உலகத்தையே மறைச்சிரும். கொஞ்சம் தூரமாக வச்சு பார்த்தோம்னா கவலை சின்னதாக தெரிற மாதிரி. அறிவுன்றது இந்த அளவு இருக்கக்கூடாது, அந்த வேலோட தண்டுக்கிற மாதிரி பெருசாக இருக்கணும். அது மட்டும் போதுமாப்பான்னா அதில் போதாதுப்பா, அதில் தெளிவு வேணும். அப்போ எப்படி இருக்கணும்? தெளிவுனா அகண்டு கூறாக இருக்கணும். அப்போ ஆழம் அகலம் எல்லாம் நம்ம அறிவுக்கு வேணும். அந்த அறிவு யார் கையில் இருக்குதுன்னா முருகன் கையில் இருக்குது. அவன் அழகாகவும் இருக்கிறான், அறிவாகவும் இருக்கிறான்.
அப்போ முருகன் கையில் இருக்கக்கூடிய வேல் எதை குறிக்குதுன்னா, என் கையில் இருக்கிற இந்த வேல் மாதிரி தான் உனக்குள்ளே இருக்கிற அறிவும் இருக்கணும். அந்த அறிவு அப்படி என் வேல் மாதிரி இருந்தால் என்னப்பா ஆகும் அப்படின்னு சொன்னால், நான் எப்படி சூரபத்மனை அழிச்சனோ, நான் எப்படி அந்த சூரனோட மூணு தம்பிங்களை அழிச்சனோ, அதே மாதிரி உனக்குள்ளவும் சூரபத்மன் இருக்கிறான். யார் யாருக்கு சூரபத்மன்? யாரு? அந்த மனம்தான் சூரபத்மன். அவனுக்கு மூணு தம்பிமார்கள் யாரு? சித்தம், புத்தி, அகங்காரம். இந்த மூணு பேரும் நான் இங்கே அழிச்ச மாதிரி உனக்குள்ள அறிவு இந்த வேல் மாதிரி வந்தால் உனக்குள்ள இருக்கிற இந்த அரக்கர்களெல்லாம் நீ அழிச்சிருவ. அதுக்கு என் கையில் இருக்கிற வேல் மாதிரி உனக்கும் ஆகணும். அப்போ அது அழிச்சா என்னப்பா ஆகும் அப்படின்னா, இது மயிலாகவும் சேவலாகவும் மாறும். மயிலுன்றது காட்சி வடிவம், அது சக்தியோட வடிவம், அதே இந்த மூச்சோட வடிவம், அது நீல கலர்ல இருக்குது. இந்த சேவல்ன்றது நாதத்தோட வடிவம். அப்போ நாதமும் ஜோதியும் உனக்குள்ள உருவானால் உன் அறிவுன்றது இந்த வேல் மாதிரி துளங்கி நிற்கும். இப்படி வேல் மாதிரி துளங்கி நிற்கினா உனக்குள்ள இருக்கிற அறியாமை என்ற அரக்கர்கள் எல்லாத்தையும் நீ உன்னால் அழிக்க முடியும். அதுக்கு சாட்சியா இருக்கிறது யாரு? முருகன். அதுக்கு சாட்சியா இருக்கிறது எது? அவர் கையில் இருக்கிற இந்த வேலும் இந்த மயிலும் சாமி. சரிங்களா? வெறும் அரக்கனை அழிக்கிறதோட போல ஏன் ஆட்கொள்ளணும்? மனசை அழிச்சா சித்த பிரம்ம பிடிச்சிரும். ஒரு பைத்தியக்காரனுக்கு மனசு இல்லை, மனசு இல்லாமல் எப்படி போகும் அப்படின்னா மனம் வந்து அழிஞ்ச நிலையில போயிடுச்சு. மனசை அழிக்கக்கூடாது, ஆட்கொள்ளணும். அதை பக்குவப்படுத்தி நீ சொல்றதை கேட்குற மாதிரி ஒரு விவசாயி தரிசு நிலத்தெல்லாம் உழுது எல்லாத்தையும் போட்டால் முளைக்கக்கூடிய பக்குவத்துக்கு எப்படி கொண்டு வரானோ அந்த மாதிரி உன் மனசை எதையும் போட விளையக்கூடிய ஒரு பொருளாக நீ மாற்றணும். மாற்றினா இதெல்லாம் நடக்கும். அப்போ இந்த மூணு பொருளும் உனக்குள்ளே அழியணுன்றது தான் சாமி கான்செப்ட். அதை தான் அங்கே சூரசம்காரமாக அவர் திருச்செந்தூரில் நடத்தி காட்டினார். இதை பண்ண முடியாமல் இங்கே டெய்லி நமக்குள்ளே சூரசம்காரம் நடக்குது. ஆனால் முருகன் மாதிரி நம்மளால சூரனை அழிக்க முடியல. தினம் தினம் சூரன் தான் நம்மளை அழிச்சுன்னுக்கிறான். அவனுக்கு நமக்கும் ஒரே போராட்டம் தான். இது எப்போ முடியும்னு தெரியல. எப்போ முடியும்னா இந்த அறிவு துளங்கும் போது மட்டும்தான் நம்மளால் இந்த சூரர்களை அழிக்க முடியும் சக்தியே நமக்கு கிடைக்கும். முருகனை சிவன் படைச்சான். ஏன் அதே சிவன் ஆயுதத்தையும் கொடுக்கலாமே, ஏன் அதை சக்தி கிட்ட இருந்து வாங்கி கொடுக்குறான்? கேள்வி வரலாம்ல. படைச்சவனுக்கு தெரியாது அதெல்லாம் கொடுக்கறது ஏன்டா இந்த இந்த வேலை தும்போ நீ போய் எல்லாரையும் குத்து எல்லாரையும் சத்து போடான்னு சொல்லாம ஏன் அதை சக்தி கையிலேருந்து வாங்கிக்கிறான்னா, ஆன்மான்றது சிவன் மாதிரி. அந்த சிவனை உள்ளுக்குள்ள நிற்க வச்சு இந்த மனம்ன்ற சக்தியை கொண்டு தான் உள்ள இருக்கிற பொருளை அழிக்க முடியும். மனசோட துணை இல்லாமல் இந்த உயிரோட துணை இல்லாமல் எதையுமே அழிக்கவே முடியாது. அப்போ நமக்குள்ள இருக்கிற ஆன்மா தான் சிவம்.
நம்மளோட உயிர் தான் முருகன். இந்த மனம்தான் எல்லாத்தையும் அழிச்சால் மட்டும்தான் நீயும் முருகனாக அந்த சக்தி உனக்கு கிடைக்கணும். அந்த சக்தியோட வடிவம் தான் சாமி அந்த வேலு.
சரி, ஓகே.
சரிங்களா? இதை மகான்கள் சிம்பாலிக்காக சொல்லி வச்சுக்கிறாங்க. ஒன்று ஒன்றும் இந்த ஞானத்தோட வழி வடிவம் தான் சாமி அதெல்லாம்.
சரி. அப்புறம்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.